ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம குலசாமி கோயில், அதாவது கருப்பன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே என்னென்னா பௌர்ணமி பூஜை வந்து நடத்துவாங்க. அதாவது பௌர்ணமிக்கு பௌர்ணமி அன்னதானம்லாம் போட்டு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். அதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இடையில அங்கே போனோன்னு தம்பி என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். எதுக்கு இந்த வேலை? ஆ வேண்டா, எதுக்குடா இந்த வேலை? ஆமாம், ஏன் மேலே தள்ளி விடு. ம்
இந்தா இந்தா சந்தன குங்குமம் அப்படியே எடுத்துக்கங்க வாங்க.
சந்தனம் குங்குமம் இருக்கு. சந்தனம் குங்குமம்.
இந்த மயனுக்கு நல்லா எடுத்து பூசி விடு நிறையா. ஏய் குட்டி,
வா வா வா, இந்த சாமி கும்பிட்டு போவோம். சாமி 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 கும்பிட்டு போவோம். சாமி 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 கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சரி வா போவோம், வா போவோம், வா போவோம், வா போவோம்.
என்ன ஆள் மெலிஞ்சிட்டானே என்ன?
சோறே திங்கிறது இல்ல. இங்க வா சாட்சிட்டு, இங்க ஓடியா, இங்க ஓடி. ஒரு வழியாக கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னதானம் எல்லாம் முடிச்சாச்சு. அங்கே யாரோ வேண்டுதல் வச்சிருப்பாங்க போல இருக்கு. இந்த அரிசியெல்லாம் இடிச்சு கொண்டாந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம போய் சாமியை விசிட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்குள்ளே போனோம். அங்கிட்ட அன்னதானம் நடந்துட்டு இருந்துச்சு. நம்ம தான் ஃபர்ஸ்ட் பந்திலே உட்காந்து சாப்பிட்டோமே, அதோட சாமிக்கு கும்பிட்டுட்டு கிளம்பலான்ட்டு இருந்தோம். நம்ம கூட அந்த அக்கா வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அதனால சரி நம்ம இங்கேயே ஒரு ரவுண்ட் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு திரிஞ்சோம். நம்ம சின்ன வயசுல இருக்கையில இந்த வாட்டர் கேனில் ஓட்டை போட்டு விளாண்டுட்டு இருப்போம்ல, தண்ணியெல்லாம் அடிச்சு, அது மாதிரி இவங்க இப்போ விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அதோட எல்லா தண்ணியையும் பக்கத்தில் உள்ள பையலே முடிச்சிட்டானா, இவனுக்கு தண்ணியே இல்லைன்னு அவனும் அமுக்கி அமுக்கி பார்க்குறேன், தண்ணி வரவே இல்லை. கடைசியில் என்ன பண்ணுறது, அதை தூக்கி போட்டு ஆளை எங்கிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. நான்லாம் ஸ்கூல் டேஸில் இதை தான் பண்ணிக்கிட்டு இருப்போம். மழை காலத்துலலாம் தண்ணியை பிடிச்சி ஒவ்வொருத்தவங்க மேலேயே அடிச்சுக்கிட்டு இருப்போம். அதோட அங்கேருந்து கிளம்பி அன்னதானம் சைடு தான் போனோம். வேலை முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, அப்போ தான் இன்னும் ரெண்டு மூணு பந்தி இருக்குது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பையன் எங்கே காணாமேன்னு பார்த்தா அவங்க இங்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சாமியை விட்டு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
நாங்கள் சின்ன வயசாக இருக்கையில் இந்த கோயிலில் தான் வந்து விளாடுவோம். அப்படியே ஐஸ் வந்துச்சா அதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இந்த இந்த ஆலமரம் இருக்குல்ல, இந்த ஆலமரத்தில் விழுது விழுதாக தொங்கும், இதில் தான் தொங்கி தொங்கி விளையாடிட்டு இருப்போம். இங்கே தான் வந்து ஹோம்ஒர்க்கு எல்லாமே எழுதுறது. இதுக்கு பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்தில் தான் ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் ஸ்கூலுக்கே போகிறது. இந்த ஆலமரம் பாருங்கள், எப்போ உள்ள ஆலமரம், எங்கள் தாத்தா காலத்து ஆலமரம். அந்த ஆலமரம் இப்போ வரைக்குமே இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு வர நாலு மணி ஆயிடுச்சு. வர்ற வெயிலில் அப்படியே வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. அங்கேருந்து நடந்து வர்றதுக்கே கொஞ்சம் தூரம் ஆகுமா, சரியான வெயில் வேற. வந்ததோட தம்பி தூங்கிட்டேன். சரி நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்அப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். எந்திரிக்கவே முடியலை, என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கோயிலில் தான் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துட்டோமே, அப்புறம் எப்படி நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அது எந்திரிக்கவும் முடியல, கொள்ள முடியல. அங்கேருந்து நடந்து வந்ததே பெரும்பாடாக போயிடுச்சு. சரி வந்ததோட கொஞ்சம் வெயிலுக்கு மோர் குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையுமே போட்டு கலக்கி வச்சுட்டு போனேன். அதை எடுத்து கொஞ்சம் மோர் கட்டையில் கலக்கிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் குடித்தோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு தான் இருந்தேன். அதோட எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனிமேல் நம்ம போய் தூங்க வேண்டியது தான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் தூங்க முடியலை, வேலை இருக்குது. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.